நடிகர் விஷாலுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பினை இன்றைய தினம் வழங்கியிருக்கிறது. அது என்ன தீர்ப்பு, என்னென்ன உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, என்ன சம்பவம் உண்மையிலே நடந்தது என்பதை பற்றி இன்றைய நாட்களிலே சினிமா வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகின்ற இந்த ஒரு விஷயம் பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு சொல்ல போறேன். Welcome to JC centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். நடிகர் Vishal தன்னுடைய பேர்ல ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறார், பட தயாரிப்பு நிறுவனம். அதுக்கு என்ன பேர் என்று சொன்னால் Vishal பிலிம் ஃபேக்டரி. எல்லா நடிகர்களும் ஆரம்பிக்கிறார்கள். தனுஷ் ஒரு பக்கத்திலே ஆரம்பித்திருக்கிறார், சூர்யா ஒரு பக்கத்திலே ஆரம்பித்து ரன் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் தொடங்கிவிட்டார், இவர் தொடங்கிவிட்டார், ஆகவே நானும் தொடங்கணும் என்ற ஒரு ஆசையில Vishal ஒரு பட தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கிட்டார். ஆனா கையில காசு இல்லை அதை ரன் பண்றதுக்கு. அப்ப இவர் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறார். எங்க வாங்கலாம் என்று யோசிச்சு பார்த்தா இன்னும் ஒரு பட தயாரிப்பு நிறுவனம் இருக்கிறது. அந்த நிறுவனத்துக்கு பேர் கோபுரம் ப்ரொடக்ஷன். அதன் சார்பிலே அன்பு செழியன் என்கின்ற ஒரு பைனான்சியர் ஒருவர் இருக்கிறார். அவர்கிட்ட போய் Vishal கடன் வாங்குறார். வாங்கின காசு எவ்வளவுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா 21 கோடியே 29 லட்சம் ரூபாய். அப்ப இந்த கடனை வாங்கி தன்னுடைய வேலைகளை செய்கிறார், தன்னுடைய கம்பெனிக்கு இன்வெஸ்ட் பண்றார், தன்னுடைய வேலைகள் எல்லாத்தையும் செய்கிறார் Vishal. ஆனால் வாங்கின காசை திருப்பி கொடுக்க இவரால் முடியல. அப்ப இவர் என்ன செய்கிறார் என்றால், இந்த கடனை எப்படிடா கொடுக்கிறது என்று யோசிச்சு கொண்டிருக்கும் போது லைக்கா ப்ரொடக்ஷன் நிறுவனம் இப்ப உள்ளுக்குள்ள வருது. இந்த கடனை செலுத்துவதற்காக லைக்கா ப்ரொடக்ஷன் கம்பெனி Vishal ஓடு பேசி, உங்கள் சார்பிலே நாங்கள் இந்த கடனை கட்டுகிறோம், எப்படி உங்களுக்கு இஷ்டமா என்று சொல்லி கேட்க, Vishal உம் வேற வழி இல்லாம சரி நீங்க கட்டுங்க என்று சொல்லி இவர்கள் இருவரும் கலந்து பேசி அந்த கடனை கட்டுகிறார்கள். ஆகவே Vishal இன் சார்பிலே லைக்கா ப்ரொடக்ஷன் கம்பெனி என்ன செய்யுது, அங்க வாங்கின அவ்வளவு காசையும் கொடுக்குது. அதாவது 21 கோடியே 29 லட்சம் ரூபாய் கடனையும் கோபுரம் பிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு லைக்கா ப்ரொடக்ஷன் செலுத்துகிறார்கள். அப்ப இப்ப Vishal என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், லைக்காவுக்கு அந்த காசை திருப்பி கொடுக்கணும். இதே நேரத்தில் இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தையும் செய்து கொள்கிறார்கள். அது என்ன ஒப்பந்தம் என்று சொல்லி கேட்டீங்கன்னா, லைக்கா என்ன சொல்லுதுண்டா Vishal கிட்ட, இந்த கடன் காசை நீங்கள் எங்களுக்கு செலுத்தும் வரைக்கும் உங்களோட நிறுவனம் சார்பில் தயாரிக்கிற எல்லா படத்தினுடைய உரிமைகளையும் லைக்காவுக்கு நீங்கள் தர வேண்டும். Vishal பிலிம் ஃபேக்டரியின் சார்பிலே தயாரிக்கப்படுகிற அவ்வளவு படத்தினுடைய உரிமையையும் லைக்கா இப்பொழுது பெற்றுக்கொள்கிறது. இதற்கு ஒத்துக்கொண்டு Vishal உம் இந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி கொடுக்கிறார். கொடுத்துட்டு என்ன செய்தார் தெரியுமா Vishal? 2022ஆம் ஆண்டுல Vishal இனுடைய தயாரிப்பிலும் நடிப்பிலும் ஒரு திரைப்படம் வருகிறது. அந்த திரைப்படத்தின் பேர் வந்து வீரமே வாகை சூடும். அந்த திரைப்படத்தை லைக்காவுக்கும் இவருக்கும் இடையில இருக்கின்ற அந்த ஒப்பந்தத்தை மீறி வெளியீடு செய்கிறார். இதை கண்ட லைக்கா கடுப்பாயிற்று. லைக்கா புரொடக்ஷன் கம்பெனி கடுப்பாயிற்று. ஆகவே அவர்கள் சட்டத்தை நாடுகிறார்கள். சென்னை உயர் நீதிமன்றத்திலே இப்பொழுது இது சம்பந்தப்பட்ட வழக்கொன்றினை லைக்கா புரொடக்ஷன் கம்பெனி தாக்கல் செய்கிறது 2022. இதற்கு பிறகு கிட்டத்தட்ட 3 வருடங்கள் இரண்டு தரப்பையும் அழைத்த சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டு தரப்பினுடைய வாதங்களையும் தெளிவாக கேட்டு அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் பதிவு செய்து அதற்கான தீர்ப்பு காலப்பகுதியாக இந்த காலப்பகுதியை தீர்மானித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இப்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் இந்த தீர்ப்பை அறிவித்திருக்கிறார்கள். என்ன தீர்ப்பு தெரியுமா? வாங்கின அவ்வளவு கடனையும், அதாவது லைக்காவுக்கு கொடுக்க வேண்டிய அவ்வளவு காசையும் 21 கோடியே 29 லட்சம் ரூபாய் பணத்தையும் அதற்குரிய வட்டியையும் Vishal திருப்பி செலுத்த வேண்டும். 30% வட்டியை Vishal திருப்பி செலுத்த வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பு வழங்கி இருக்கிறது சென்னை உயர் நீதிமன்றம். இன்னும் சில விஷயங்களை சொல்லி இருக்கிறது சென்னை உயர் நீதிமன்றம். என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பணத்தை 4 வாரங்களுக்குள்ளே செலுத்த வேண்டும், ஒரு மாத காலத்துக்குள்ள Vishal திருப்பி செலுத்தியே ஆக வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதுவரைக்கும் இந்த பணத்தை திருப்பி செலுத்தும் வரைக்கும் விஷாலினுடைய புரொடக்ஷன் நிறுவனத்தின் சார்பிலே தயாரிக்கப்படுகிற எந்த திரைப்படமாக இருந்தாலும் அதனை வெளியீடு செய்வதற்கு ஒரு இடைக்கால தடையினை உயர் நீதிமன்றம் விதித்திருக்கிறது. இதே வேளையில இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், Vishal உங்களுக்கு தெரியும், RP சௌத்ரியினுடைய சூப்பர் குட் பிலிம்ஸ் இதன் சார்பிலே Vishal மகுடம் என்ற ஒரு திரைப்படத்திலே நடிப்பதற்கு இப்பொழுது ஒப்பந்தமாகி இருக்கிறார். இந்த திரைப்படம் 2026 வெளியாக போகுது. அந்த திரைப்படம் வெளியாகினால் அந்த திரைப்படம் சம்பாதிக்கிற அவ்வளவு பணத்தையும் அதன் மூலமாக கிடைக்கிற அவ்வளவு லாபத்தையும் இவர் பெறுகிற சம்பளத்தையும் லைக்கா புரொடக்ஷன் நிறுவனத்துக்கு டிபாசிட் செய்ய வேண்டும் என்று சொல்லியும் உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு தொடர்பிலே Vishal மேன்முறையீடு செய்வதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது என்று சொல்லி சில வேளைகளில் அவர் மேன்முறையீடு செய்தார் என்று சொன்னால் அங்கிருந்து என்ன தீர்ப்பு கிடைக்கிறது என்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் அண்மை காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா நண்பர்களே, இந்த சினிமா துறை சார்ந்து அதனுடைய நிதி சம்பந்தப்பட்டு பல சர்ச்சைகள், பல பிரச்சனைகள், பல கேசஸ்கள் நீதிமன்றத்தில் இப்பொழுதும் நிலுவையில் இருக்குது. அது சம்பந்தப்பட்ட பல்வேறுபட்ட பிரச்சனைகள், வாத பிரதிவாதங்கள் இப்பொழுதும் போய்கொண்டிருக்கிறது. தயாரிப்பு நிறுவனங்கள் சிலவற்றை மூடுகின்ற நிலைக்கு சில பேர் வந்திருக்கின்றார்கள். சில பேர் புதிய புதிய நிறுவனங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். சில பேர் இந்த சினிமா சம்பந்தப்பட்டு நிறைய இடங்கள்ல கடன் வாங்கி மாண்டு போயிருக்கிறார்கள். அதிலிருந்து மீள முடியாமல் இருக்கிறார்கள். என்னதான் தமிழ் சினிமால நடக்குதுன்னு தெரியல. இவ்வளவு தூரம் பெருமளவிலான பணத்தை கடன் வாங்கி காசுகளை வாங்கி படத்தை தயாரிக்கின்றார்கள். ஆனால் சினிமால ஒரு நல்ல படத்தையும் காண கிடைக்குதில்லை. இந்த விஷயம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும் என்று நான் நம்புறேன். மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.